வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதோஷம். இந்த நாளில் வாராஹி தேவி வழிபாடு செய்கிறவங்க சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்தில் ஒரு ஸ்பூன் கசகசாவை வைத்து இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் தீராத பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். மனக்குழப்பம் தீரும். குறிப்பாக மனக்குழப்பம் தீரும். இப்போ எந்த அளவுக்கு மனிதர்களுக்குள்ள பணப்பிரச்சனையோ அந்த அளவிற்கு மனம் சார்ந்த பிரச்சனையும் நிறைந்து இருக்குது. ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்று அது பண ரீதியாக இருக்கும், இல்லை அப்படின்னா மன ரீதியாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இல்லை அப்படின்னா ஒன்று பண ரீதியாக இருக்கும், இல்லை அப்படின்னா மன ரீதியாக இருக்கும். மொத்தத்தில் ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு இந்த ரெண்டு தான் பெரிய காரணமாக இருக்கும். ஒன்று பணம், இன்னொன்று மனம். இது ரெண்டையும் சரி பண்ணக்கூடிய ஒரு சரியான நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரமும் பிரதோஷ நேரமும் தான். இன்று வரக்கூடிய பிரதோஷ நேரமான மாலை நான்கு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யணும். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை குளிர வைக்கக்கூடிய ஒரு பொருளாக கருதப்படும் கசகசா. கசகசா வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சுத்தமான பசும்பால், காய்ச்சிய பாலாக இருந்தாலும் சரி காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, சுத்தமான பசும்பாலை ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க. வில்வ இலைகள் இருந்தது அப்படின்னா சேகரித்துக்கோங்க. அது காஞ்சதாக இருந்தாலும் சரி பச்சையாக இருந்தாலும் சரி, ஒன்றோ ரெண்டோ இருந்தால் போதும், நிறைய இருக்கணும்னு இல்லை. சிவபெருமான் முன்னாடி உட்காந்து சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, எதுவுமே தெரியலையா ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்கள். தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த டம்ளரில் எடுத்து வச்சிருக்கிற பாலில் கசகசாவை போட்டுருங்க. அது மேலே வில்வ இலையை போட்டு சிவபெருமான் முன்னாடி வச்சு மனதார வழிபாடு செஞ்சுட்டு இது எல்லாமே இந்த நாலு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள நீங்கள் செஞ்சிடணும். மறுநாள் வரைக்கும் வச்சுருந்து அப்புறம் செய்யலாமான்னு கேட்காதீங்க. அந்த நேரத்துக்குள்ளே உங்களால் செய்ய முடியுமா, அதுக்கு சாத்தியப்படுமான்னு பார்த்துக்கோங்க. அதுக்காக பால் ஒரு நூற்றம்பது எம்எல் இரநூறு எம்எல் பக்கத்தில் வந்து விருட்சம் ஏதாவது இருந்துச்சுன்னா டம்ளர் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. விருட்சம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க சின்ன அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பத்து எம்எல் இருபது எம்எல் அளவுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சமாக அதில் கசகசா போட்டு சிவபெருமான் முன்னாடி உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தாலும் சரி, இல்லை சிவபெருமானுடைய ஃபோட்டோ இருந்தாலும் சரி, முன்னாடி வச்சு சிவ மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை நினச்சி மனதார வழிபட்டுட்டு அந்த பாலும் கசகசாவும் வில்வ இலையும் போட்டு வச்சதை நல்லா தொட்டு கும்பிடுங்க. மூன்று அல்லது ஐந்து முறை தொட்டு கும்பிட்டுட்டு அதை கொண்டுட்டு போய் வில்வ மரத்தோட வேர் பகுதிக்கு ஊற்றணும். வில்வ மரம் சாத்தியப்படாத பட்சத்தில் அரச மரம், வேப்ப மரம், நெல்லி மரம், வன்னி மரம், புங்கை மரம், இந்த மரங்கள் எல்லாம் ஊற்றலாம். வாழை மரத்தில் ஊற்றலாம், மாமரத்தில் ஊற்றலாம்.
பழங்கள், நல்லா பழுக்கக்கூடிய பழங்கள், நெல்லி மரம், அதை மாதிரி எலுமிச்சை மரம், இது மாதிரி மரங்களில் ஊற்றலாம். இது எதுவுமே எனக்கு சாத்தியமில்லை அப்படிங்கிறவங்க வீட்டில் துளசி செடி, திருநீற்று பச்சிலை செடி, மணி பிளான்ட் செடி, இதை மாதிரி செடிகள் வச்சுருந்தீங்கன்னா அந்த செடிகளில் கொண்டு போய் வேர் பகுதியில் படுற மாதிரி லேசாக நீங்கள் தோண்டி விட்டுட்டு வேர் பகுதிக்கு போகிற மாதிரி ஊற்றணும். அது மேலே தெரியக்கூடாது. லேசாக தோண்டிட்டு வேர் பகுதிக்கு போகிற மாதிரி ஊற்றணும். உங்கள் தீராத பிரச்சனை நிச்சயமாக தீரும். ஒரு முக்கிய குறிப்புங்க, பாலில் கசகசாவை கொஞ்சமாக போடணும். இப்போ நீங்கள் மரத்தில் கொண்டு போய் ஊற்ற போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லிட்டர் பால் கூட எடுத்து அதில் ரெண்டு ஸ்பூன் கூட கசகசா போட்டு வச்சு கும்பிடலாம், தவறே கிடையாது. இல்லைங்க நான் பக்கத்தில் இருக்கிற செடியில் தான் ஊற்ற போகிறேன் அப்படிங்கிறவங்க ஒரு பத்து எம்எல் பால் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு கசகசா எடுத்துக்கோங்க, போதுமானதாக இருக்கும். இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு பிரதோஷ நேரத்தில் சிவனருளாலும் வாராகி தேவியின் அருளாலும் உங்கள் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், தை பௌர்ணமி என்று பரிகார பூஜை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.